வணக்க நேயர்களே, துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் நாங்கள் முக்கியமான ஒரு பிரமுகரைத்தான் நாங்கள் சந்திக்க போகின்றோம். உண்மையில் இந்த இடத்தில் நான் ஒன்றை கூற வேண்டும், இவரை சந்திப்பதில் எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் நானும் இவரிடம் ஒரு மாணவனாக கல்வி பயின்றிருக்கிறேன். அந்த இடத்தில் இவரை பார்த்த பொழுது, இந்த இடத்தில் கலையகத்தில் பார்த்த பொழுது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவரை உங்களுக்கு ஒரு ஆசிரியராக ஆரம்பத்தில் தெரிந்திருக்கும், தற்போது ஒரு அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். அதே போன்ற ஒரு எழுத்துத்துறையிலும் தான் சாதிக்க வேண்டும் என்ற முயற்சியில் இணைந்து கொண்டிருக்கின்ற அரவிந்தன் என்கின்ற பிரமுகரைத்தான் நாங்கள் இன்றைய தினம் சந்திக்க போகின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் ஆரம்பத்தில் கூறியது போன்று, அதாவது என்னை போன்றவர்களுக்கு நீங்கள் ஒரு சிறந்த வழிகாட்டியாக ஆசிரியராக இருந்திருக்கின்றீர்கள். அதே போன்று தற்போது பல மாணவர்களுக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் ஒரு அதிபராக. உண்மையில் நான் நினைக்கின்றேன், உங்களுடைய அந்த காலகட்டம் தற்போது இருக்கின்ற காலகட்டத்தில் பல வேறுபாடுகள் இருக்கின்றது. அதாவது நீங்கள் ஒரு மாணவனாக இருந்த காலமாக இருந்தால் என்ன, ஒரு ஆசிரியராக இருந்த காலமாக இருந்தால் என்ன, அப்போது இருந்த காலகட்டத்திற்கும் தற்போது உங்களுக்கும் கீழ் பணிபுரிகின்ற ஆசிரியர்களாக இருந்தால் என்ன, மாணவர்களாக இருந்தால் என்ன, இந்த காலகட்டத்துக்கும் ஒரு பாரிய வேறுபாடு இருக்கின்றது. அதனை வந்து நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
நாங்கள் படித்த காலத்தை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களை படித்த ஆசிரியர்கள் கண்டாலே எங்களுக்கு ஒரு பயம் என்ற ஒரு உணர்வு ஒன்று இருந்தது. இப்போ வந்து அது கொஞ்சம் மாற்றமடைஞ்சு கொண்டு போய் கொண்டு இருக்குது. ஆசிரியர் குறைபட்டு கொள்கிறார்கள் எப்படின்னு சொன்னால், மாணவர்கள் சில சமயங்களில் தங்களை மதிக்கிறது இல்லை என்றது அது ஒரு முக்கியமான சமூக மாற்றமாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதான் ஒரு இது நான் ஒரு டிரான்ஸ்ஃபார்மல் சேஞ்ச் என்று சொல்லலாம். ஒரு நிலை மாற்றம் ஒன்று நடந்திருக்கின்றது அன்று இன்றும்.
சரி, இப்போ நான் உண்மையில் உங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு பயமாக இருந்தது. ஏனென்றால் நான் மாணவனாக நான் உங்களிடம் இருந்த பொழுது உங்களுடைய அந்த கண்டிப்பு நான் நினைக்கின்றேன் என் போன்ற பல மாணவர்களை இன்று நல்ல நிலையில் அவர்கள் பல பல துறைகளில் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை உங்களுக்கு இனங்கண்டு கொள்வது சிரமமாக இருந்தாலும் அவர்களுக்கு உங்களை இனங்கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய அந்த கண்டிப்பு, அந்த கற்றல் கற்பித்தல் நடைமுறைகள் அது இன்று நல்ல நிலையில் பலரை வைத்திருக்கிறது. ஆனால் இன்று நீங்கள் குறிப்பிட்டது போன்று அந்த ஆசிரியர் மாணவர் உறவுக்குள் ஒரு பாரிய வேறுபாடு இருக்கின்றது.
அதற்கு முக்கிய காரணம் அவர்கள் கூறுவது, அதாவது பெற்றோரே கூறுகின்றார்கள், அதாவது எங்களுடைய சொல்லியே வந்த பிள்ளைகள் கேட்கிறார்கள் இல்லை, ஆனால் அந்த ஆசிரியர்கள் தண்டிக்கின்ற பொழுது சில பெற்றோர்கள் அதனை வரவேற்கின்றார்கள், ஆனால் சில பெற்றோர்கள் வந்து அதனை வரவேற்பதில்லை. ஆனால் ஒரு பழமொழி கூட இருக்க அந்த கூறுவார்கள், அந்த அடிய ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா, அடியாத மாடு படியாது என்று அப்படியான சில இதில் கூறும். ஆனால் இன்றைய இந்த மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நீங்கள் ஒரு ஆசிரியராக அதிபராக இருந்து கூறுவது என்ன?
மாணவருக்கும் பெற்றோருக்கும் வந்து உண்மையில நாங்கள் படிக்கின்ற காலம் அல்லது நான் படிப்பித்த துறையிலே ஆக்டிவாக இருந்த காலத்தை பார்க்கின்ற பொழுது ஆசிரியர்களுக்கும் மாணவருக்குமான உறவு என்பது ஒரு ஒழுக்கத்தை வலியுறுத்தி செய்யக்கூடிய சூழ்நிலை அப்பொழுது இருந்தது. ஆனால் இப்பொழுது என்ன வித்தியாசம் என்று சொன்னால், அந்த பல தரப்பட்ட தடைகள் அல்லன்றது அந்த கவன கலைப்பான்கள் கூட இருக்கின்றது மாணவர்களுக்கு. அப்போ அந்த கவன கலைப்பான்கள் கூட இருக்கின்ற காரணத்தால் மாணவர்கள் இயல்பாகவே வந்து அந்த ஸ்ட்ரெஸ் அந்த நிலைகளை வார நிலையும் இருக்கின்றது. மற்றது எல்லோரும் ஒரு அவசரமான உலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும், பெற்றோர்களும் அப்படித்தான். இப்போ இந்த வகையில் உண்மையில பெற்றோர்கள் மாணவர்கள் விடுகின்ற தவறு என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களை தாங்கள் கட்டாயமாக வீட்டில் பற்றி வடிவாக கேட்டு அந்த காரணம் என்னன்றதை இரண்டோன்னு இப்போ அப்படி ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்குது. அதால் என்னென்னா பெற்றோர்கள் மாணவர் சொல்லுகிற நம்பி விடுகின்ற ஒரு நிலையும், அதே நேரத்தில் மாணவர்கள் பெற்றோரை இயல்பாக வந்து அவர்கள் அந்த ஏமாற்றி விடுகின்ற நிலையும் இருக்கின்ற காரணம் வந்து அந்த இலத்திரனிய சாதனம் வந்து ஆக்கிரமிச்சிருக்குது.
ம் ம்
அந்த இலத்திரனியல் சாதனத்தை பொறுத்தவரையில் கையாளுற அந்த திறன் வந்து பெற்றோரை விட மாணவர்கள்ட்ட கூட இருக்குது. பலதரப்பட்ட விடயங்களை அதனூடாக கையாள முயற்சிக்கிறதால பல்வேறு தொடர்புகள் வருகின்றதால அந்த முந்தைய ஆரம்ப காலத்தை பார்த்தோம்னா அந்த சகவாடிகின்ற தாக்கம் மட்டும் ஒன்று இருக்கும்.
ம்
இது சகவாடியோடது இலத்திரனியல் சாதனம் துணை போன்ற அந்த காரணத்தால் அவர்கள் வந்து நிச்சயமாக நிறை புரள்வாரக்கான வாய்ப்பு கூட இருக்கு. அப்ப இது நிச்சயமாக வந்து பெற்றோர் அறிந்து வைத்திருப்பதனூடாக ஆசிரியர்களோட தொடர்பு எப்படி அவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை வீட்டிலையும் சொல்லிக் கொடுக்கலாம். அதே நேரத்தில் ஒரு ஆசிரியர் மாணவர் பெற்றோர் என்ற அந்த முக்கூட்டு தொடர்பை கொண்ட பேணுவீனமாக இருந்தால் இப்போதைய அந்த அவசரமான சூழ்நிலையில நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான நிலையை வளர்த்து கொண்டு பிள்ளைகளை தங்களது கல்வியின்பால் கல்வி முயற்சிக்காக வழிகாட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த முக்கோண உறவு நிலை இப்போ அவசியம் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
சரி, நீங்கள் நான் நினைக்கிறேன் உங்களுடைய இந்த 50 வயது, 54 வயது, இந்த 54 வயதில் பல அனுபவங்கள், அதாவது உங்களுடைய அனுபவங்கள் இந்த நிகழ்ச்சியூடாக இன்றைய இளம் சமூகத்துக்கு ஒரு படிப்பினையாக, எடுத்துக்காட்டாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியூடாக கொண்டு வருகின்றோம். நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையர் அவர்களுடன் நீங்கள் வாழ்ந்து வந்த வாழ்க்கை, அப்போது அவர்களுக்கும் உங்களுக்குமான அந்த உறவு முறை அது எவ்வாறானதாக இருந்தது என்றால் அதனை நாங்கள் இப்போது அந்த பெற்றோர் பிள்ளைகளிடையும் அதனை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது.
உண்மையில் என்னுடைய தந்தையார் நான் படிக்கின்ற காலத்தில் விவசாய திணைக்களத்தை வேலை செய்து கொண்டே இருந்தவர், விவசாய போதனாசிரியராக வேலை செய்து கொண்டே இருந்தவர். எங்களில் 4 பேர், நான் வீட்டில் மூத்த மகனாக இருந்தேன். பெரும்பாலான சந்தர்ப்பத்தில் வீட்டிலிருந்து வேறு ஊரில் வேலை செய்கின்ற வாய்ப்பை அவர் பெற்றிருக்கின்ற காரணத்தால் தந்தையை நான் விடுமுறை நாட்கள்லாம் சந்திப்பேன். அம்மா வீட்டில் எங்களை பொறுத்தவரையில் மிகவும் கஷ்டப்பட்டு பிள்ளைகள் படிக்க வேணுமென்ற சூழ்நிலையை 4 படிகளையும் படிவாக படிக்கிறதுக்கான சூழ்நிலையை வீட்டில் உருவாக்கி தந்திருக்காங்க. நாங்கள் படிக்கின்ற போது வீட்டில் டிவி என்றது இல்லை. இப்போ டிவி வந்துட்டு, ஆனால் டிவி என்று இல்லாமல் இருந்ததால் வீட்டிலேருந்து போய் இன்னொரு இடத்துல போகிற அம்மா என்ன வீட்டில் போய் டிவி பார்க்குறேன்னா அந்த செய்தி பார்க்குறதுக்கு மட்டும்தான் அனுமதிச்சிருக்கிறேன், மற்ற ஒன்றும் அனுமதிச்சதும் இல்லை. வீட்டில் ஒரு சூழல் ஒன்று அம்மா உருவாக்கி தந்திருக்கு. அதே நேரம் அப்பா எப்படி என்ன நேரடியாக சந்திக்க முடியாத சந்தர்ப்பம் இருக்கின்ற பொழுது அப்பா கடிதம் எழுதுவார் என்னுடைய படிப்பு பற்றி. இப்போ நான் திருப்பி கடிதம் எழுதி பதில் அனுப்ப வேணும். அப்போ அந்த உறவுமுறை சில ஆலோசனைகள் வழங்குகின்ற நிலையம் இருந்திருக்கு. ஆரோக்கியமான முறையில் வந்து இப்போ காவர சாதாரண தரம் சித்தி வெட்டு உயரத்துக்கு படிக்கின்ற பொழுது என்ன துறையை தெரிவு செய்ய போறீங்கள் என்று கேட்ட நிலையும், அப்பா அந்த பதிலீடு ஒன்று எனக்கு கிடைச்சுன்னா, தந்தையின் தந்தை வந்து அப்பப்பா வந்து எனக்கு அந்த ஆங்கில அறிவை வளர்க்குறதுல கூட உதவி செய்வேன். சில நேரங்களில் ஆலயங்களில் திருவிழா நடக்கின்ற பொழுது இப்போ பலருக்கு நான் சொல்லியும் இருக்கிறேன், கூட்டிகிட்டு போவார், நாங்களும் சந்தோஷப்படுவோம், வெளியில் போகிறோம் தானேன்னு சொல்லி. ஆனால் அடுத்த நாள் தான் தெரியும் வந்து இதையும் கூட்டின்னு போனேன். எனக்கு எல்லாத்தையும் விளக்கப்படுத்தி போட்டு அடுத்த நாள் வந்து சொல்லி இவ்வளோதையும் இங்கிலீஷ் எழுதணும். அப்போ அந்த நேரம் எங்களுக்கு விருப்பங்க மாதிரி இருந்தாலும் இப்போ பார்க்க எங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு உதவி கிடைச்சது. உன்னை வீட்டு சூழல் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உவப்பான நிலை கல்வியில் வளர்ச்சி அடைகிறதுக்கு எனக்கும் என்னுடைய சகோதரர்களுக்கும் இருந்திருக்குது. அந்த இடத்துல என்னுடைய பெற்றோர் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு கவிநிலையை ஏற்படுத்தி தந்திருக்காங்க சொல்லுவேன்.
படிப்பது அந்த பெற்றோருடைய அந்த சூழ்நிலையும் ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய முன்னேற்றத்துக்கு நான் நினைக்கின்றேன் உங்களுடைய இந்த அனுபவம் இன்றைய பெற்றோர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற பெற்றோர் பிள்ளைகள், அதாவது இந்த பிள்ளைகளுக்கு எவ்வாறான ஒரு சூழ்நிலையை தங்களுடைய சூழலில் குடும்பத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும். சரி, இப்போ உங்களோட தற்போது நீங்கள் கூறிய ஒரு விடயம், அதாவது இன்றைய இந்த காலகட்டத்தில் அது நான் நினைக்கின்றேன் பலர் அதனை அனுபவித்திருக்க மாட்டார்கள். அதாவது கடிதம் எழுதுவது இன்று எங்கிருந்தாலும் உடனே தொலைபேசியை அழைப்பு, வெளிநாட்டில் என்றால் என்ன, உள்நாட்டில் இருந்தால் என்ன, தொலைபேசி கூடாகவே இன்று பலருக்கு கடிதம் எவ்வாறு எழுதுவது என்பது கூட தெரியாத ஒரு நிலை இருக்கின்றது. உங்களுடைய இந்த அனுபவங்கள், அதாவது எவ்வளவு இந்த கால மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. சரி, இப்ப நீங்கள் குறிப்பிட்டது போன்று சார், அதாவது இந்த தொழில்நுட்பம், ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி சாதகமாகவும் இருக்கின்றது, பாதகமாகவும் இருக்கின்றது. ஆனால் உங்களுடைய இந்த காலகட்டத்தில் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லை. ஆனால் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இல்லாத இந்த காலகட்டத்தில் எவ்வாறு உங்களால் சாதிக்கக்கூடியதாக இருந்தது?
தொழில்நுட்ப வசதி கிடைக்காத காலங்களில் பெரும்பாலும் ஓய்வு நேரங்களில் வீடுகளில் இருந்து படித்த விடயங்களை மீட்கிற ஒரு விஷயத்தையும், மாலை நேரங்களில் நண்பர்களோட போய் வந்து விளையாடுறத வீட்டில் இலவு பண்ணியிருக்கணும். ஆனால் ஒரு நேர வரையறை, எது எப்படி இருந்தாலும் பின்னேரம் 6 மணிக்கு முதல் வீட்டில் நாங்கள் எல்லோரும் நிற்கணும்னு ஒரு கண்டிப்பான உத்தரவாண்டே சொல்லலாம் இருந்தது. ஆனால் நாங்கள் அது ஒரு நாளும் மீறினதும் இல்லை. அப்போ மற்றது நூலகங்கள் இருந்தது. நூலகங்களில் போய் இப்போ நூல்களை எடுத்து வாசிக்கிறது. அந்த நேரத்தில் நாங்கள் கூட ஓயில் வரையில் விரும்பி படிக்கிற புத்தகம் வந்து இந்த அமுலிமமான புத்தகம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பொன்னியின் செல்வன், வேங்கையின் மைந்தன், கடற்புறா, இப்படியான புத்தகங்கள் எடுத்து கொண்டு வச்சு வர பண்ணி கொண்டு இந்த வாசிக்கிறது எங்களுக்கு அந்த நிலையில கூட இருந்தது. மற்ற இயல்பாக மீளவும் சொல்கிறேன் என்னென்னா அப்பா இல்லை அப்பா கூட புத்தகங்கள் சில பண்ணிக்கணும் வந்து தம்பியை வாசித்து பாருங்க, ஏதாவது புதிய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும்னு சொல்லிங்க கேட்டு வாசிக்கிறது உண்டு. அப்போ அந்த வாசிப்பு பழக்கம் எங்களுக்கு இருந்தது. அதே நேரத்தை எங்களுக்கு விளக்கம் குறைவாக இருக்கிற பாடங்களில் நாங்கள் என்ன ஊரில் இருக்கக்கூடிய அல்லது உறவினராக இருக்கலாம், வேறு ஆசிரியர்கிட்ட போய் கேட்டு அறிந்து தெரிந்து கொண்ட சந்தர்ப்பங்களும் இருக்குது. அந்த சந்தர்ப்பம் கூட எந்த ஒரு ஆசிரியரும் நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டோம்னு சொன்னதும் இல்லை. எங்களுடைய ஆர்வத்தை பார்த்து எங்கள் சின்ன நோயில் பல விடயங்களை தெளிவுபடுத்தி இருக்கணும். அது எனக்கு ஒரு வாய்ப்பாக தான் நான்
தொடர்ந்தும் சிறிதொரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஒரு ஆசிரியராக, ஒரு அதிபராக, ஒரு எழுத்துத்துறையில் சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்புடன் இருக்கின்ற அரவிந்தன் என்கின்ற பெருமர்களை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது இதற்கு முன்னர் அவர் கூறிய விடயம், நான் நினைக்கின்றேன் இன்றைய இளம் சமூகம் அனுபவித்திருக்காத பல விடயங்களை அவர் கூறியிருக்கின்றார். சரி சார், இப்போ உங்களுடைய தாய் தந்தையர்கள் அவர்களிடம் உங்களுக்கு பிடித்த விடயம் என்ன? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்கு அவர்கள் எவ்வாறு ஒரு உந்து சக்தியாக இருந்தார்கள்?
அம்மா பொறுத்தவரையில் சொல்ல வழிகிட்டா அவர் நாங்கள் ஒவ்வொருவரும் விடிய காலம் எழும்பி படிக்கணுமென்றதில் மிகவும் உதவி செய்வார். அந்த காலத்தில் எங்களுக்கு வீடுகளில் சாதாரணமான அலாம் கிளாக் மட்டும்தான் இருக்கும். அதை வச்சுட்டு படுத்திருந்தால் கூட ஒழிச்சான ஒழிக்காட்டின்னா அம்மா வந்து எழுப்பி இப்போ எப்படி எழுப்புறேன்னு சொன்னால் செம்பில் தண்ணி எடுத்துன்னு வந்து சொல்லி பார்க்குற மூன்று தரம் எழும்பிலேயே தண்ணி அது மொத்தம் தெளிச்சு விட்டு போவேன். அப்போ அது எங்களை ஒரு உந்து சக்தி. 20 நாள் பழக்கம் வந்தால் அது வாழ்க்கையில பல நாள் பழக்கமாக மாறிடும். அதனால் என்னென்னா நாங்கள் அந்த விடிய காலம் எழும்பி படிக்கிறன்ற ஒரு முறையை எங்களுக்குள்ளேயே வச்சிருந்தாங்க. அப்போ அப்பாவை பொறுத்தவரையில் என்னன்னு சொன்னால் எதுவும் புத்தகங்கள் தேவை, பாஸ் பேப்பர் தேவை என்று சொன்னால் காணும் அம்மாவுக்கு காசு அனுப்பி வைப்பது, ஏதோ ஒரு வழியில் இன்னொரு தொடர்பு ஏற்படுத்தி தார், இப்படியான விஷயத்தில் இந்த பின்புலமாக படிக்க வேணும் என்றால ஆர்வம் காட்டிக் கொண்டு இருந்தது. அது எங்களுக்கு ஒரு அவிந்த முக்கிய ஒரு பங்களிப்பாக இருந்தது. உறவினர் என்று சொல்லாக்கல என்னை பொறுத்தவரையில் நான் உறவினர் பலர் எனக்கு கணிதம், விஞ்ஞானம் போன்ற பாடங்கள், ஆங்கிலம் போன்ற பாடங்களை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன் நான் கேட்கின்ற பொழுது கூட. அதற்கு அப்பால பல்கலைக்கழக கல்வி என்று வரைக்கும் நாங்கள் அங்கால சுயமாக படிக்கின்ற ஒரு நிலை ஒன்று எங்களுக்கு இருந்தது. அந்த வாசிப்பு தான் இந்த இடத்துல மிக பிரதானமாக சொல்லுவேன். பல விடயங்களை நாங்கள் முழுமையாக முடிக்காட்டிலும் கூட வாசித்து படிக்கிறோம். மற்றது இன்னொரு விஷயம் இதை சொல்ல வேணும், நாங்கள் படித்த காலம் இந்த குப்பி விளக்கில் படித்தேன்னு சொல்கிறது. அப்போ எரிபொருள் தட்டுப்பாடு என்ற காலத்தில் நாங்கள் அதை செய்து குப்பி விளக்கை கூட செய்து தான் நாங்கள் படித்தோம். நாங்கள் பகல் பொழுதை படிக்க வேண்டிய நிலவோடு இருந்த இரவு பொழுது எண்ணெய் பற்றாக்குறையாக இருந்தால் நாங்கள் படிக்க முடியாத நேரம். ஆகவே பகல் பொழுது கூடிய பங்கு நாங்கள் அதை பயன்படுத்தி இருந்திருக்கிறோம்.
சரி, இந்த உங்களுடைய இந்த வாழ்க்கையில், அதாவது இந்த பாடசாலை வாழ்க்கை, அதனுடன் நண்பர்கள், அதே போல் இந்த பல்கலைக்கழக வாழ்க்கை, அந்த பல்கலைக்கழக வாழ்க்கை, அதன் பின்னர் இந்த ஆசிரியர் பணி, முதலாவதாக உங்களுக்கு கிடைத்த நியமனம் ஆசிரியர் நியமனம் தான். இந்த நியமனம் கிடைக்கின்ற பொழுது உங்களுடைய மனநிலை எவ்வாறானதாக இருந்தது? முதல் நியமனம் உங்களுக்கு எங்கு கிடைத்தது?
நியமனம் கிடைக்கின்ற பொழுது உள்ள மனநிலை, நான் இந்த ஆசிரியர் தொழிலை விரும்பித்தான் ஏற்றுக்கொண்டேன். அதற்கு முதலே தனியார் வகுப்புகளில் நான் படிப்பிக்கிற சூழ்நிலை இருந்தது. நியமன கடிதம் பழகின்ற பொழுது யாழ் வலயம் என்ற ஒரு வலயம் தான் ஆரம்பத்தில் இருந்தது. அந்த நியமன கடிதம் பெற்றுக்கொள்கின்ற பொழுது எனக்கு வழங்கப்பட்ட பாடசாலை ஆண்டிகல்லூரி என்று காட்டிகல்லூரி பருத்தித்துறை ஆண்டிகல்லூரி என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் எனக்கு ரெட்டி பங்கு மகிழ்ச்சி என்னன்னு சொன்னால், ஒரு நல்ல ஒரு பாடசாலைக்குள்ள போகிறேன். நான் அங்கே போனதால் என்னன்றது, அங்குள்ள மாணவர்கள் அவர்கள் இயல்பாக பொதுவாக ஒரு கெட்டித்தனம் மிக்க மாணவர்களாக இருக்கின்ற காரணத்தால் பல விடயங்களை நான் அப்போ ஒரு இளமையாக இருந்த காலம், ஒரு இளநிலை பட்டதாரியாக இருந்த காரணத்தால் பல விடயங்களை அவர்களாக தேடி என்னை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் எனக்கு இருந்திருக்குது. அப்போ பாடசாலையும் எனக்கு விரும்பிய ஒரு பாடசாலையாக கிடைத்திருந்த காரணத்தினால அங்குள்ள மாணவர்கள் ஆசிரியர்களை தூண்டுறதுனால அப்போ நான் அதில் கொஞ்சம் என்னுடைய துறையில் வளர்ச்சி அடைய வேணுமென்ற ஒரு ஒரு இயல்பான ஒரு உந்துதல் தேடல் எனக்கு இருந்தால பிற்பகுதியில் என்னுடைய துறையில் ஒரு காத்திரமான ஒரு பணியை ஆற்றக்கூடியதாக இருந்தது.
சரி, நான் இந்த இடத்தில் நான் உங்களிடம் ஒன்றை கேட்கின்றேன். அதாவது நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் கூறுகிறபடியும், அதாவது உங்களுடைய தந்தையார் தொழில் நிமித்தம் பல நாட்டினுடைய பல பகுதிகளுக்கு அவர் பணிபுரிய செல்வதாக நீங்கள் கூறியிருந்தீர்கள். அதே போன்று நீங்கள் கூறினீர்கள், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் முதற் பிள்ளை, கூறுவாங்க முதற் பிள்ளை தந்தைக்கு சமன் என்று. அது நீங்கள் உங்களுடைய ஏனைய 3 சகோதரர்களுக்கும் அவர்களை நீங்கள் நெறிப்படுத்தி இருக்கின்றீர்களா? அது ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் அண்ணாவோ அக்காவோ சொன்னால் அதனை மற்ற சகோதரர்கள் கேட்காத ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆனால் உங்களுடைய இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மூத்த பிள்ளையாக இருந்து உங்களுடைய ஏனைய சகோதரர்களை எவ்வாறு நெறிப்படுத்தி இருக்கின்றீர்கள்?
எவ்வாறுன்னு சொன்னால், இப்போ அப்பா ஒரு கட்டத்தில் சொல்லுவார், நான் உயர்தரத்தை படிக்கின்ற பொழுது உங்களுடைய இளைய சகோதரங்களும் இருக்கணும், அவைகளுக்கு நீங்கள் படிக்கிறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கணும். வீட்டில் நாங்கள் அமைச்சு கொண்ட 4 பேரும் நாங்கள் அமைச்சு கொண்ட சூழல் தான் எங்கள் எல்லோரையும் இயல்பாகவே வந்து படிக்கிறதுக்கு உதவின்னு சொல்லாமல் எல்லா 4 பேருக்கும் 4 இடம் வச்சிருந்தாங்க, நாலு மேசைன்னு சொல்ல மேசையில் படிக்கிற ஒரு சூழ்நிலைன்றதை திருத்தி செய்து வச்சாங்க. அது வீட்டில் தாய் தந்தையை செய்தது. மற்ற நாங்களும் அதை வழிகாட்டினது. நான் உயிரியல் விஞ்ஞானத்துறையை படிக்கின்ற பொழுது என்னுடைய 2 சகோதரர்கள் அவர்கள் கணிதத்துறையை படித்து கொண்டிருந்தார். இப்போ சில ரசாயனவியல் அல்லது பகுதியியல் சார்ந்த விடயங்களில் நான் படித்த நோட்ஸ் அவைக்கு உதவினது, நானும் அவைக்கு உதவினது. இறுதியாக இருந்த இளைய சகோதரர் வந்து அவர் என்னுடைய துறையை தான் படிச்சு வந்தார். அப்போ என்னுடைய நோட்ஸ் இதெல்லாம் அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இறுதியாக உள்ள உயர்ந்த படிக்கின்றோடு எனக்கு வழிகாட்டுற ஈஸியாக இருந்த அப்படின்னு சொன்னால், நான் படிப்பித்த பாடசாலை அவர் மாணவன், என்னுடைய இளைய சகோதரரும் என்னுடைய மாணவன். இப்போ பலர் சொல்லினும் இவர் குழப்படி செய்யலாக இருந்தது. அவர் இன்றைக்கு அவர் எம்எஸ்சி முடித்து ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. இப்போ தற்சமயம் அவர்கிட்ட நான் அட்வைஸ் எடுக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு இருக்குது. அப்போ அந்த அந்த இயல்பாக தான் அந்த அந்த வழிகாட்டல் இருந்தது. எந்த விதமான ஃபோர்ஸ் பண்ண அப்படி ஒன்றும் இருந்தது இல்லை. ஆனால் அந்த எல்லாருமே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, எல்லாருமே அந்த மாலை நேரம் 6 மணிக்கு வீடு திரும்புகின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் வைத்திருந்தாங்க. மற்ற வீட்டில் சொல்லிட்டு போகிறோம், எங்கே போகிறோம், எத்தனை மணிக்கு வருவோம்.
ம்.
இப்போ அப்படி இல்லை, அதை தேட வேண்டிய இல்லை, இன்ன இடத்த போய் தேடி பார்த்துட்டு வரக்கூடிய இருந்தது.
இப்ப அந்த ஒரு சூழ்நிலையில் எங்கே அவர்கள் தேட வேண்டிய நிலை.
அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் பல வந்து போய் பழகி கொண்டிருந்தார்கள், என்னுடைய நண்பர்களும் வந்து போயிருந்தார்கள். 4 பேர் 4 கொடியிலும் ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு கட்டுக்குள்ளே இருக்கிறதுன்றது சர்வசாதாரணமாக சாத்தியம் இல்லை இப்போதைய சூழ்நிலையில்.
ம்.
ஆனால் எங்களுக்கு அப்படியே ஒரு வேறுபாடு ஒன்றாலும் தெரிஞ்ச வேண்டியில்லை. நான் நினைக்கிறேன் வீட்டில் தலைப்பிள்ளையாக இருந்தோன்னு நான் படிக்கின்ற விடயங்களை கூடிய கவனம் செலுத்த மற்றவர்களும் தானாக யோசித்து படித்து கொண்டிருப்பார்கள். கட்டுப்பாடு வந்து பெருசாக இருக்கு.
ம். சரி, இதற்கு நான் நினைக்கிறேன் உங்களுக்கு பதில் சொல்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். நீங்கள் ஒரு ஆசிரியர் என்று கூறுவதில் நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்கின்றீர்களா, அல்லது நான் ஒரு அதிபர் என்று கூறுவதில் நீங்கள் பெருமை பெற்றுக் கொள்கிறீர்கள்?
திறந்த மனதோட சொல்ல போனால் நான் ஆசிரியராக இருக்கிறது தான் நான் கூட விரும்புவேன். ஆசிரியராக இருந்த காலத்தில் மாணவர்கள் மத்தியில் பல்வேறுபட்ட விடயங்களை விஞ்ஞானம் தான் போதித்தேன், நான் உயிரியல் படிப்பித்தேன். மருத்துவத்துறையில் சாதித்த மாணவர்கள் இருக்கின்றார்கள், விஞ்ஞானத்துறைக்கு போன மாணவர்கள் இருக்கின்றார்கள். எனக்கு அது ஒரு சந்தோஷம் ஒன்று இருந்த. பொதுவாக ஆசிரியர் தினம் வருகின்ற பொழுது சந்திப்பார்கள், ஆசீர்வாதம் சொல்லுவார்கள். இன்று கூட அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று எனக்கு அது பெரிய கஷ்டமாக கூட இருக்கும். எப்படின்னு சொன்னால், நான் ஆசிரியராக இருந்த மாணவர்கள் பலர் இன்று இப்போ தானே ஸ்மார்ட் ஃபோன் எல்லாம் வந்துட்டு வந்த மெசேஜ் போடக்கல இப்போதும் சார்ன்னு சொல்லித்தான் போட வேண்டும். அது எனக்கு கூடின தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டது. அது பாடத்துறையை படிப்பிக்க நான் அதிகம் நேசிச்சு வந்தேன் விஞ்ஞான பாடத்தை.
ம்.
அப்போ என்னுடைய கற்பித்த முறையை மாணவர்களை கவர்ந்திருக்க வேணும்னு அதே திருப்பி சொல்கிற நிலையும் இப்போ இருக்குது. பொதுவாக உங்கள்கிட்ட படித்தேன் நான் சொல்கிறது. அதே நேரத்தில் இந்த ஈடுபாட்டோட கற்பிக்கிறத பொதுவாக நான் செய்கிறேன். அந்த தளம் அமைச்சு கொடுத்தது ஹார்ட்லி காலேஜ் பாடசாலை கல்லூரியும் மற்ற அங்குள்ள மாணவர்கள், ஆசிரியர்கள். ஆசிரியர் பணியை தான் கூட விரும்புகிறேன். அதிபர் பணி என்று சொல்லக்கல, அது உண்மையில் வந்து ஒரு மாணவர் சார்ந்த விடயத்தை கையாளவன், ஆசிரியர் சார்ந்த விடயங்களை ஒரு நிர்வாகத்தில் மேல்நிலையில் இருந்து எங்களை முகாமைத்துவம் செய்யக்கூடிய அதிகாரிகள் விடயங்களாகவும் மற்ற சமூகத்தில் பெற்றார் இருப்பினும் இப்போ பழைய மாணவர்கள் எல்லா தரப்பையும் கையாள ஒரு நுட்பமான ஒரு பணியாக இருக்கிறதோடு அதுலேயும் சுகங்கள் இருந்தாலும் ஆசிரியர் பணியில் என்ன மாணவர்களை பார்க்கின்ற பொழுது அந்த எங்களுக்கு இயல்பாகவே ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்பவும் பர்சனல் ஏதாவது கவலை இருந்தால் கூட பிள்ளைகளை கண்டவொடனே எங்களுக்கு அதில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ பல சந்தர்ப்பத்தில் ஒரு சின்ன உதாரணம் சொல்ல, ஆசிரியர் பணியை கூட விரும்புகிறக்கான நான் என்னுடைய மகளுக்கு ஒரு திடீரென்று சுயநமற்ற பொழுது நான் தனியார் வைத்தியசாலை எடுத்து செல்கின்ற பொழுது அந்த வெயிட்டிங் ரூமில் முன்னோக்கி இருக்கிறேன். நர்ஸ் வந்து சொல்கிறேன், நீங்கள் வாங்க டாக்டர் வரட்டாமன்னு சொல்லிட்டு போனேன். நான் உள்ளுக்குள்ள என் ரூமுக்குள்ள என்ன பண்ணுறேன், டாக்டர் என்ன கண்டு எனக்கு அந்த நேரம் சரியான அந்தரமாக இருந்தது. நான் சொன்னேன், டாக்டர் நீங்கள் இருங்கோ, இப்போ நீங்கள் பெரிய அவரும் அதை ஒத்துக்கொள்றார், இல்லை தனக்கு கற்பித்த ஆசிரியர் வந்துட்டாருன்னு சொல்லி. எனக்கு உள்ளூர் அது என்னுடைய பிள்ளை பார்த்துருக்குது, என்னுடைய துணைவியார் பார்த்துருக்கிறேன், நான் நேரடியாக சந்திக்கிறேன், நர்ஸ் பார்த்துருக்கிறேன் ரெண்டு பார்க்கின்ற பொழுது உண்மையில ஆசிரியர் பணி என்று நல்ல ஒரு உள ஆரோக்கியமான பணின்னு சொல்லலாம். அது நேர்மையாக செய்கின்ற பொழுது உள ஆரோக்கியமான பணின்னு சொல்லலாம்.
இன்றைய இந்த நிகழ்ச்சியின் இறுதியாக இன்றைய இளம் சமூகத்துக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
இன்றைய இளம் சமூகத்துக்கு நான் சொல்லக்கூடிய விடயங்கள், ஒரு நாள் ஒன்றில் நீங்கள் செலவழிக்கிற நேரம் எப்படி பயனுள்ளதாக இருக்கின்றது என்பதை நீங்களாகவே வந்து ஒரு பகுப்பாய்வு செய்து கொள்ள வேண்டும் முதலாக. ரெண்டாவது, உங்களுடைய நேரங்களில் விரயமாகிற நேரங்களில் வேண்ட வேறாக்கிக் கொள்ளுங்க. இதால் என்னால் நாளொன்று நாங்கள் எவ்வாறு தூரம் என்னென்ன தொழிற்பாடுகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற நிலையை அறிந்து கொள்ள முடியும். எங்களுடைய நட்பு வட்டங்கள் பொதுவாக ஆரோக்கியமானதாக இருக்கிறத பார்த்து கொள்ள வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் பல்வேறுபட்ட வழியில் இளம் சமுதாயத்தினர் தவறி விடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கிறது. அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் நோக்கி செல்லாமல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல இலட்சியங்களை உருவாக்கி அதில் பயணிக்கிறதுக்கு நாங்கள் எத்தனித்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், உங்களுடைய ஆசிரியராக இருந்தாலும் சரி பெற்றோராக இருந்தாலும் உண்மையை பேச வேண்டும். இந்த உண்மையை பேசுறதன் ஊடாக நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை பிற்காலத்தை செழித்துக் கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணும். அதன் மூலம் தான் நீங்கள் பல்வேறு வழியில் நீங்கள் சாதிக்க முயலலாம். ஆனால் இப்போ ஒரு குறுகிய நிலைப்பாடு சிந்தனை இருக்கின்றது அறிகின்றேன். வகுப்பறையில் ஆசிரியர்களுக்கு மாணவர் கூறுவதாக கூறுகின்றார்கள், உங்களுடைய சம்பளம் எவ்வளோன்னு கேட்டுட்டு அதை விட கூடினவங்க நான் உழைச்சிட்டு போடுவோம், டைம் படிக்கணும். அந்த சிந்தனைகள் எல்லாம் ஒரு மிகவும் குறுகிய காலத்துக்குரிய. நீண்ட கால நோக்கில் பார்க்கின்ற பொழுது நீங்கள் படிப்பு விஷயத்தான் கூடின பங்கு செலவழிக்க வேணும். மற்றது உங்களுக்குள்ள ஆசிரியர்களில் விசுவாசம், மரியாதை, குரு பக்தியோட புலங்குற ஊடாக உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொடுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் கட்டாயம் விரும்பியோ விரும்பாமலோ நீங்கள் அதை பின்பற்றி கொள்ள வேணும். அப்படி பின்பற்ற மாணவர்கள் சிறப்பு நிலையை அடைகின்றார்கள்.
நன்றி. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் அரவிந்தன் ஆசிரியர் அவர்கள், அதிபர் அவர்கள் முக்கியமான ஒரு விடயத்தை இன்றைய இளம் சமூகத்துக்கு பல விடயங்களை கூறியிருக்கிறார். அதாவது இந்த வாசிப்பு, ஏன் எங்களுக்கு வாசிப்பு முக்கியம் தேவை, அதே போன்று இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி, அந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை நாங்கள் எவ்வாறு எங்களுக்கு சாதகமான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரு விடயத்தை கூறினார். அதாவது இந்த நாங்கள் பணம் ஈட்டுவதாக இருந்தால் குறுகிய வழியில் சம்பாதிப்பதிலும் பார்க்க எங்களுடைய கல்வி தகமைகளை நாங்கள் அதிகரித்துக் கொள்வதனூடாக ஒரு நீண்ட கால பயனை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் உறவு எவ்வாறானதாக இருக்க வேண்டும். முக்கிய ஒரு விடயத்தை தாங்கள் படிக்கின்ற அந்த காலகட்டத்தில் எவ்வாறான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது, ஆனால் இன்று எவ்வளவு வளர்ச்சி இருந்தும் அதனை எவ்வாறு மாணவர்கள் பயன்படுத்த வேண்டும், பெற்றோருக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே போன்று நட்பு வட்டாரங்கள், எவ்வாறான நண்பர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் போன்ற பல விடயங்களை இன்றைய இளம் சமூகத்துக்கு கூறியிருக்கின்றார். இந்த நேரம் அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.